வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இதுபோல ஒரு 5 பைசாவை நீங்கள் எப்பொழுதாவது பார்த்து இருக்கிறீர்களா? வருடம் 1973. ஹைதராபாத் நாணய சாலையில் இதுபோல் சில நூறு நாணயங்கள் தவறுதலாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. இந்த நாணயத்தை பற்றி விரிவாக பார்க்க மேலும் பல விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். வாருங்கள், அதை பற்றி முதலில் பார்க்கலாம். அலுமினிய நாணயம் அச்சிட துவங்கிய வருடம் 1964. அது 3 பைசாவாக இருந்தது. அலுமினிய நாணயம் நிறுத்தப்பட்ட வருடம் 1997. அது 20 பைசாவாக இருந்தது. அலுமினிய உலோகத்தில் 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 5 பைசா, 10 பைசா, 20 பைசா போன்ற 6 வகை நாணயங்கள் 1964 முதல் 1997 வரை வெளியிடப்பட்டன. 1 பைசா 1965 முதல் 1972 வரையும், 2 பைசா 1965 முதல் 1979 வரையும், 3 பைசா 1964 முதல் 1971 வரையும், 5 பைசா 1967 முதல் 1994 வரையும், 10 பைசா 1971 முதல் 1993 வரையும், 20 பைசா 1982 முதல் 1997 வரையும் வெளியிடப்பட்டன. முதலில் 1972 வருடம் 1 பைசா அச்சிடுவதை நிறுத்தினார்கள். இரண்டாவது 1971 3 பைசா அச்சிடுவதை நிறுத்தப்பட்டன. மூன்றாவது 2 பைசா நாணயம் அச்சிடுவதை 1979 நிறுத்தப்பட்டன. 10 பைசா நாணயம் 1993 நிறுத்தப்பட்டன. 5 பைசா நாணயம் 1994 நிறுத்தப்பட்டன. ஐந்தாவது 1997 20 பைசா நாணயம் அச்சிடுவதை நிறுத்தப்பட்டன. நாம் 1973 வருடத்திற்கு வரலாம். 1973 வருடம் 3 நாணய சாலைகள் இந்தியாவில் இருந்தது. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத். 1972 1 பைசா, 1971 3 பைசா போன்ற இரு நாணயங்கள் புழக்கத்திற்கு வெளியிடுவதை நிறுத்தியது. மீதம் 2 பைசா, 5 பைசா, 10 பைசா போன்ற 3 நாணயங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தன. 1973 வருடம் 2 பைசா ஹைதராபாத் மற்றும் கல்கத்தாவில் உருவாக்கப்பட்டன. 5 பைசா பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்தில் உருவாக்கப்பட்டு வந்தன. 10 பைசா 3 நாணய சாலைகளிலும் உருவாக்கப்பட்டன. 20 பைசா 1982 துவங்கியது. ஆகவே ஆய்வில் அது ஒரு புறம் உள்ளது. 1973 வருடம் 3 நாணயம் 2 பைசா, 5 பைசா, 10 பைசா உருவாக்கம் புழக்கத்தில் இருந்தது.
நிறைவு பகுதிக்கு வரலாம். நாணயம் உருவாக்க முதலில் டை, இரண்டாவது உலோகம், மூன்றாவது தகடு வெட்டுதல், நான்காவது பஞ்ச் செய்யப்படும். ஒவ்வொரு நாணயத்திற்கும் தனித்தனி வடிவில் எடையில் தகடுகள் இருக்கும். 2 பைசா தகடு 1 கிராம் எடை, 5 பைசா 1.5 கிராம் எடை தகடுகள் இருக்கும். கவனக்குறைவால் 2 பைசா தகட்டில் 5 பைசா நாணயம் பல நூறு உருவாக்கப்பட்டன. தவறை உணர்ந்து திரும்ப பெறப்பட்டன. அதையும் மீறி சில நூறு நாணயங்கள் மக்கள் புழக்கத்திற்கு வந்துவிட்டது. 2 பைசா தகட்டில் 5 பைசா உருவானது இப்படித்தான். எடை 0.95 கிராம், உலோகம் அலுமினியம், 20 மில்லிமீட்டர் குறுக்களவு, 8 நெளிவுகள் கொண்ட இந்த நாணயம் மிக மிக அரிதானது. அதிக விலை மதிப்பு கூடியது. இன்றைய சந்தை மதிப்பு 10,000 முதல் 15,000 பிளஸ் விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.